வணக்கம். என் பெயர் சி சரண். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் சிவாச்சாரியா நடுநிலைப்பள்ளி, ஏரிப்பட்டி. இது ஒளி நேர்கோட்டில் செல்லும். இப்போ பாருங்கள், ஒரு காலியான ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. இப்போ தீப்பெட்டி அட்டை வச்சு மூணு ஸ்ட்ரெயிட்டாக மூணு ஸ்ட்ரெயிட்டாக தெரியும் பாருங்கள்.
இல்லை, மூணு தீப்பெட்டி அட்டையை எடுத்துட்டு என்ன பண்ணியிருக்கிற? மூணு தீப்பெட்டி அட்டையிலையும் மூணு ஓட்டையும் எப்படி இருக்கணும்?
ஓட்டை போட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும்.
நேர் கோட்டில் இருக்கணும். ஓகே,
இப்போ பாருங்க, இங்கே தெரியுதுங்களா?
இந்த இடத்துல காமி. இப்போ வீடியோ இங்கே காமி, இந்த பேப்பரில் காமி. தெரியுதா? ஆ, ஓகே,
தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். தெரியலைங்களா? இப்போ பாருங்கள், கண்ணை வச்சு பாருங்கள், தெரியும் பாருங்கள்.
தெரியுது பாருப்பா நீ.
தெரியுது.
ஓகே, அந்த பேப்பரை வந்து வீடியோ எடுக்கிறக்காக வச்சு காமிக்கிறோம். கண்ணில் வச்சு பார்த்தா நம்ம நேரில் பார்க்கும்போது நல்லா தெரியும். வீடியோ எடுக்கிறக்காக என்ன பண்ணுறோம் நம்ம அப்படின்னா, இந்த பேப்பரில் காமிக்கும் போது துளை நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா தெரியறக்காக வீடியோக்காக காமிக்கிறோம். சொல்லிடு, இன்னொரு டைம் சொல்லிடு. ஒளி நேர்கோட்டில் செல்லும்.
ஒளி நேர்கோட்டில் செல்லும். Thanks.
இந்த ஓட்டை மாத்தினோம்னா இந்த துளைகள் வந்து மூணு ஒரே நேர்கோட்டில் இருக்கா? இப்போ இந்த துளைகளை இப்போ நான் இந்த இதை உயரத்தை மாத்துறேன். இப்போ தெரியுமான்னு பாரு. இப்போ இந்த பேப்பரை வச்சு பாருங்க, தெரியுதான்னு. சரி, இங்கே பாரு, தெரியுதான்னு?
லைட்டாக இல்லை.
இல்லையில. ஆனால் இது வந்து என்ன ஆகுது? இதோட இந்த இந்த தீக்குச்சி இதோட ஓட்டை தான், அதாவது மூணாவது தீப்பெட்டியில் இருக்கிற துளையோட பிம்பம் தான் வந்து இந்த இதில் தெரியுது இல்லையா? இது ரெண்டாவதுக்கு ஒன்றாவதுக்குங்க, இந்த தீப்பெட்டிக்கு இந்த தீப்பெட்டிக்கு உயரத்தை மாற்றணுனையுமே பிம்பம் தெரியுதா? தெரியல. அப்போ இதிலிருந்தே என்ன பண்ணிக்கலாம்? ஒளி நேர்கோட்டில் செல்லும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சொல்லி மாற்றும் போது தெரியாதுன்னு ஒரு வார்த்தை திரும்ப சொல்லு.
துளைகளை மாற்றும் போது தெரியாது பாருங்க.
துளைகளோட உயரத்தை மாற்றும் போது
துளைகளை உயரத்தோட மாற்றும் போது பாருங்க, தெரியுதுங்களா?
ம் தெரியல. ஓகே, இப்போ இதுக்கும் இதுக்கும் இடையில வைங்க, பேப்பரை வைங்க. இப்போ இந்த து பிம்பம் தெரியுதுல்ல, இங்கே தெரியுதா?
ஆமாங்க.
இது வந்து இந்த மெழுகுவத்தியோட துளையில் விழுகிறதா உங்களுக்கு தெரியுது. ஓகே.